எப்பமாவது என் எனக்கெல்லாம் தோ தெரிஞ்சு ஒரு ரெண்டு மாசத்துக்கு மேல இருக்கும் பஞ்சண்ணா லைவ் வந்து. வந்ததும் ஓகே, அவங்க ஒரு பேட் கமெண்ட் இரு வந்துச்சு கேட்டாங்க. பட்டு எடுக்கணுங்கும்போது அவங்க வந்து அந்த மாதிரி சொன்னாங்களா, அப்போ அதான் நான் யோசிச்சேன், எடுக்காம தான் விட்டேன். ஆனா இப்போ எடுத்துட்டேன். டீ காப்பி தான் குடிக்கல. நீங்க உங்க வீட்டுக்கு வரவா டீ காப்பி குடிக்க? வாங்க வாங்க சின்ன தம்பி அண்ணா, அண்ணனுக்கு இல்லாததா? வாங்க போட்டு கொடுக்குறேன். எப்போ வருவீங்க? வந்த உடனே சு- வ- வந்த வரும்போது சொல்லுங்க, படபடன்னு சூடா காப்பி போட்டு வச்சிடுறேன். எங்க வீட்டுல முறுக்கு இருக்குது காப்பிக்கு வச்சு சாப்பிடறதுக்கு. என்னோட சேனல் அப்படிதான். பேனர் கொடுத்து ஒருவர் சேனலை ஐடி க்ளோஸ் பண்ணி போட்டுட்டான். பண்ணி போட்டானா? சேனலை ஹைடு அப்படியே ஹாட்டு. உனக்கு சேனல் இருந்துச்சா என்ன? நீ சேனல் வச்சிருந்தியா? அடியே என்னதான் சொல்றா நீ, என்னால ஒண்ணும் நம்பவே முடியல. அக்கா நீ அக்கா கிட்டக்கு சேனல் இல்லைன்னு சொன்னா இப்ப தானே ரெண்டு சப்ஸ்கிரைபர் உனக்கு ஐடியில சேர்ந்துருக்குறாங்க. சொன்னது எனக்கு சந்தோஷம். குடிச்ச மாதிரி ஆயிடுச்சு. குடிச்ச மாதிரி ஆயிடுச்சா? நீ சொன்னது எனக்கு சந்தோஷம், குடிச்ச மாதிரி ஆயிடுச்சு அப்படி. ஓகே, நன்றி சின்ன தம்பி அண்ணா. வீட்டுல எல்லாரும் எப்படி இருக்காங்க சின்ன தம்பி அண்ணா? நல்லா இருக்காங்களா? என்னப்பா நம்ம ஹாட்டு சொல்றா, சேனலே ஹைடு பண்ணிட்டாங்களா? என்னால ஒ- எனக்கு ஒன்னும் சொல்ல முடியல. லைவை முடிச்சிட்டு எல்லாத்துக்கும் பேனரை கையில எடுத்துற வேண்டியதான். ஆமாக்கா, சேனலு எழுநூறு சப்ஸ்கிரைப் இருந்துச்சு. ஓ அப்படியா? ஹாட்டு வச்சிருந்தியா? அப்போ எழுநூறு சப்ஸ்கிரைபர்கள் இருக்கும்போது அப்படி பண்ணுனாங்க. ஆனா நீ சொல்றது கூட உண்மையாதான் இருக்குமாக்கா. நான் ஸ்டார்டிங்ல எனக்குமே நிறைய பேரை ஹைடு பண்ணி போட்டிருந்தாங்க. ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல லைவ் போடும்போது நிறைய வியூஸ் போச்சு பார்த்துக்க. அப்புறம் வந்து நிறைய போகவே இல்லை, வியூஸே போகல. என்னடா அப்படின்னு பார்த்தா நிறைய பேரை ஹைடு பண்ணி போட்டிருந்தாங்க. நல்லா இருக்கேன், நீங்க நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன் சின்ன தம்பி அண்ணா. உங்களுக்கு எக்ஸ்பிளைன் சொல்லு சொல்றேன் அக்கா. ஓ அப்படியா? என்ன சமையல் முடியலையா சிவகுமார்? இப்பந்தாப்பா சோறு கொதிச்சுட்டே கிடக்கு. இன்னும் மீன் வரல. அப்புறம் மீன் வந்த உடனே நான் லைவை கட் பண்ணிடுவேன். அப்புறம் மீன் கழுவ போகும்போது யாரு உங்ககிட்ட பேசுவா? அது வரைக்கும் பேசுவேன். அப்புறம் கட் பண்ணிட்டு மீன் கழுவ போயிடுவேன். எக்ஸ்பிளைன் சொல்றேன் அக்கா. அப்படியாமக்கா? நம்ம சேனலை அவங்க வந்து நம்ம லைவ் நம்ம லைவ்ல வர்றவங்களா வர்றவங்கள ஹைடு பண்ணுவாங்க. வேற என்ன செய்ய முடியும் அவங்க? அதுதானக்கா, யாரையும் நம்பி பேனர் கொடுக்க கூடாது. அது அப்படிதான் சொன்னாங்க. ஓகே, என்னம்மா செய்யது? நான் என்ன நினைப்பேன், சரி நம்ம ஹார்ட்டு நம்மகிட்ட நல்லா பேசுறா அப்படின்னு நம்ம கொடுப்போம். நம்ம ராஜாண்ணா ரொம்ப நாள் நம்ம லைவ்ல வர்றாரு. நம்ம முத்துக்குமார் ரொம்ப நாள் இருக்காரு. அப்ப நம்ம நம்பாம எப்படி இருக்க முடியும்? ஹார்ட்டு நம்பி கொடுக்குறோம். ஆனா இதை தான் நான் ஒரு வாட்டி ஒருத்தங்க கிட்ட சொன்னேன் பாத்துக்க. உம் ஒரு ஒரு அண்ணா வந்து ரொம்ப பாசமா இருப்பாரு. ஆஹ் ஆனா என்ன பண்ணுவாருன்னா, ஒரு பேட் கமெண்ட் வந்துன்னா உடனே ஹைடு பண்ணி இருக்கிறாரு. அது வந்து அவர் வாயாலே அதை ஒப்புக்கிட்டாரு பாத்துக்க. எப்படின்னா, இனிமே வந்து வரமாட்டான், நான் அவனை ஹைடு பண்ணிட்டேன் அப்படின்னு. நான் அந்த லைவ்ல தான் சொல்லியிருக்கேன் பாத்துக்க, ஹார்ட்டு யாரையும் யாரும் ஹைடு பண்ணாதீங்க. உங்களுக்கு பேட் கமெண்ட் காமிச்சுன்னா நீங்க ரிமூவ் பண்ணுங்க, இல்லைன்னா டைம் அவுட் கொடுங்கன்னு சொல்லியிருக்கேன். அதை அவர் மைண்டு பண்ணாம ஹைடு பண்ணி விட்டுட்டாரு. ஓகே, நான் அப்போ வந்து ரொம்ப வான் பண்ணலாம் செய்யலை, ஆனால் சொன்னேன், ஓகே நீங்க அப்படி பண்ணாதங்கண்ணா அப்படின்னு சொன்னேன். அன்னையில இருந்து நம்ம லைவ் வரவே இல்லை மக்கா. அந்த அண்ணா ரொம்ப பாசமா இருப்பாரு பாத்துக்க, நம்ம மேல பாசமா.